வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இதை பாருங்கள், rudraksha எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி இது rudraksha. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இதுதான் நான் வித்தியாசம்னு சொன்னது. இது rudraksha அப்படியே இருக்குது உள்ளுக்கு பழத்துக்குள்ளேயே. அன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கும் போது நான் நசுக்கி உள்ளுக்குள்ளதை எடுத்து காமிச்சேன் இல்லையா? அன்றைக்கி இது வந்து ஒரு புது விதமாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இது பார்க்க. பழத்தை அப்படியே மேல் பகுதி அப்படியே எடுத்ததுக்கப்புறம் இது வந்து அந்த rudraksha கொட்டை. ஸோ இது ஒன்று. இன்னொன்று வந்து இதுக்கப்புறம் நம்ம சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் அந்த rudraksha வந்து நம்ம கையில் கையில் வந்து ப்ரெஸ்லெட்டாக சொல்லியிருந்தோம் இல்லையா, அது பாருங்கள் இப்படி போட்டுக்கிறது. இப்படி கையில் ப்ரெஸ்லெட்டாக நம்ம போட்டுக்கலாம். இது ஒன்று. அடுத்து வந்து மாலை கூட இருக்குது. இது மாலை, இது 54 rudraksha பீஸில் செஞ்சது மாலை இது. இன்னொன்று காட்டுற ஒரு வந்தது வந்து இன்றைக்கி என்னென்னா ஒரு புதுசாக இருக்கும் இன்றைக்கி உங்களுக்கு பார்க்குறதுக்கு. rudraksha, இந்த ருத்ராட்சக்குள்ளேருந்து எப்படி இதோட விதையை எடுக்கிறது. இதுக்குள்ளே விதை இருக்குது, ஆனால் இதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம். நீங்கள் சாதாரணமாக எடுக்க முடியாது. ருத்ராட்சியை வந்து இந்த மாதிரி நசுக்கிலாமோ நம்ம அப்படி உடைச்சோ எடுக்க முடியாது சாதாரணமாக. ஸோ அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, அதைப்படி நம்ம எடுத்திருக்கோம். இதை பாருங்கள், இதுதான் விதை எடுக்கிற வழி. இந்த மாதிரி நம்ம தனியாக பிச்சை எடுத்தோமா இல்லை உள்ளுக்குள்ளே விதை வந்துடும். அதை பாருங்கள், இதில் உள்ள விதை வந்து வெளியாயிடுச்சு. இதில் விதை வெளியாயிடுச்சு. அந்த விதையை தான் எடுத்து நம்ம நட்டு வைக்கிறோம். இந்த நட்டு வச்சதுக்கப்புறம் நம்ம செடியை வளர்க்கலாம். ஸோ இப்போ நான் ஒரு விதையை காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், நல்லா தெரியுதாப்பா? இதுதான் ருத்ராட்சியோட விதை. அந்த சைடு உள்ளது விதை எங்கேன்னு கேட்குறீங்களா? அது இங்கே தாங்க இருக்குது. இந்த பாருங்கள், அங்கிட்டு உள்ள விதை. ஸோ இது அப்படியே அடுத்தது. அன்றைக்கி ஒரு நாள் என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துருந்தப்ப நான் சொல்லியிருந்தேன், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரே ருத்ராட்சியில் வந்து 2 செடி வந்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பழைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே ருத்ராட்சியில் வந்து 2 வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இப்படி தாங்க. இந்த பாருங்கள், இந்த விதை பக்கத்தில் ஒரு விதை இருக்கு இல்லையா, அந்த விதை, இந்த விதையிலேருந்து ஒரு செடி வருதுன்னா அடுத்த விதையிலேருந்து இன்னொரு செடி வரும். இப்படியும் வாய்ப்பு இருக்குது. ஸோ 5 முகங்களை கொண்ட ருத்ராட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு 5 முகம் இருக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து 5 முகம் உள்ளது. இந்த 5 முகத்துலேயும் ஒவ்வொரு விதை இருக்கும். அந்த ஒவ்வொரு விதையிலேருந்து ஒவ்வொரு செடி வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில 5 முகங்களில் வந்து ஒரு விதை இல்லாட்டி 2 விதை தான் இருக்கும். ஸோ அதன்படி அந்த செடிகள் வளரும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிச்சதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 2 விதை இதிலேருந்து வெளியானது முதல்ல.
ஸோ இந்த ரெண்டு விதையில் நம்ம முளைக்க வச்சது தான் அன்றைக்கி அந்த செடி. இந்த மாதிரி சாதாரணமாக நம்ம எடுக்க முடியாது. இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு உள்ளுக்கு விதை பார்த்தீங்களா? இதுதான். ஆனால் இது வந்து நீங்கள் பெரும்பாலும் வாங்கினீங்கன்னா இது என்ன பண்ணிடுறாங்கன்னா, ரொம்ப பேர் வந்து உங்ககிட்ட வாங்குறதுக்கு நீங்கள் கிடைக்கிறதுக்கு முன்னுக்கே வந்து அதை வந்து சுடுநீரில் போட்டு அதை ஒரு வாட்டி கொதிக்க வச்சுருவாங்க. ஏன்னா அதை சுத்தம் செய்யறதுக்கு அதுதான் ஈஸியான வழி, ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமாக அதை வந்து சுடுதண்ணில் வேக வச்சுட்டு, சுடுநீரில் வேக வச்சுட்டு அதை சுத்தம் பண்ணும் போது அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அது ஒன்று செய்வாங்க. இல்லாட்டி அதை கலருக்கு போட்டு ஊற வச்சுருவாங்க கலரில். ஸோ அதுலேயும் அதில் வந்து அதோட தன்மை போயிடும், செடி வளரக்கூடிய தன்மை வந்து போயிடுங்க நாளடைவில். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து கெமிக்கல்ஸ் கூட பாய்க்கிறாங்க. அதாவது ஆசிட் போன்ற வகை கெமிக்கல்ஸை கூட யூஸ் பண்ணி அதை சுத்தம் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் செய்யும் போது இந்த மாதிரி விதைகள்லேருந்து வந்து நமக்கு செடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சுத்தமாக. நீங்கள் வந்து எத்தனை ருத்ராட்சி எடுத்து முளைக்க போட்டிங்கன்னா கூட அது ஒன்றுமே வளர போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த சுத்தமான இந்த இது போல் ருத்ராட்சி எடுத்து நம்ம முளைக்க வச்சோமா கண்டிப்பாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நான் வந்து என்னோடய மரங்கள்லாம் நான் வளர வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ என்கிட்ட கூட சில மரங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பழைய பழைய வீடியோவில் காமிச்சிருக்கிறத பாருங்கள். இதெல்லாம் அந்த மாதிரி தான். ஒரு இது வந்து நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன். இது நம்ம பார்ப்போம். இது வந்து பாதியாக இருக்குது இல்லையா? ஸோ பாருங்கள், இது பாதியாக இருக்குது. இந்த பாதியில் இன்னொரு உடைக்க முடியுமான்னு பார்க்குறேன். இதை உடஞ்சிருச்சு. இதை பாருங்கள், அது பார்த்தீங்களா, இதுதான் விதை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க, உங்கள் முன்னுக்கு உடச்சி காமிச்சிட்டப்ப இந்த விதையை வந்து நம்ம இப்போ முளைக்க வச்சோமா நிறைய வாய்ப்பு இருக்குது இது முளைக்கிறதுக்கு. இந்த விதை இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். இதை நம்ம எடுத்தோமா கூட வளரும், இல்லை அப்படியே வந்து மண்ணில் போட்டோமா கூட இது வளரும். ஸோ இதுதாங்க இதோட வழி. அடுத்து நீங்கள் ருத்ராட்சையை வந்து முளைக்க வைக்கிறதுனா இந்த மாதிரி, அதாவது சுடு தண்ணியிலையோ இல்லை எந்த ஒரு கெமிக்கல்லையோ போடாமல் ஒரு பழத்தை இந்த மாதிரி பழத்தை நீங்கள் வாங்கி அந்த பழத்தை வந்து கொஞ்ச நாள் நீங்கள் ஊற வச்சு அதுக்கப்புறம் இந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த விதையை எடுக்க முடியும். ஸோ இது வந்து சாதாரணமாக நடக்கிற வேலை கிடையாது. ரொம்ப பொறுமை அவசியம், ரொம்ப பொறுமை அவசியம் இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இங்கிட்டு உடைக்கிறேன், இதுவும் பாருங்க உடைச்சேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை பாருங்கள், இதில் ஒன்றுமே இல்லை. இந்த விதை இல்லை, இது வந்து விதை இல்லை, ஜஸ்ட்டு கூடு தான். ஸோ அந்த கூட்டுக்குள்ளே ஒரு சில டைமில் வந்து ருத்ராட்சம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு ருத்ராட்சியில் வந்து 5 முகங்களாக இருக்கும். 5 முகத்தில் வந்து 2 விதை 3 விதை தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றில் தான் 5மே விதை இருக்கும். ஒன்று ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே விதை இருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம ருத்ராட்சை கெட்டு போனதுன்னு சொல்ல முடியாது. ருத்ராட்சைக்கு முகங்கள் இருக்கிற மாதிரி 5 முகங்களுக்கு 5 விதை இருக்கும், ஒரு முகத்துக்கு ஒரு விதை தான் இருக்கும்.
ஸோ இன்றைக்கி இதை உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். நான் அப்லோட் பண்ணுற வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.